ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களோட கடையில் வந்து இந்த உடுப்புகள் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து உடுப்பு வேற கிடக்குன்னு சொன்னா அந்த உடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு அதாவது வந்து இன்றைக்கு வந்து அதாவது வந்து என்னன்னு சொல்றது, இந்த சல்வார் ஐட்டங்கள் அதுகள் வந்து இன்றைக்கு வந்திருக்கு. அதை தான் இன்றைக்கு ஃபுல்லாக பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில வந்து நாங்கள் எங்களோட கடையிலையுமே சேல் போட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் வந்து சேல் போட்டிருக்காங்க. எங்களோட கடையில் போடாட்டி என்ன எப்படி இருக்குமென்ற மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கிடைச்ச உடுப்பில் வந்து கொஞ்சம் உடுப்பை வந்து நாங்கள் சேல் போட்டிருக்கோம் வெளியில. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கொஞ்சம் வந்திருக்கு. அதையுமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? சல்வார் ஐட்டம் வந்து நிறைய வந்திருக்குது. நான் ஒவ்வொரு டைமுமே வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் சில உடுப்புகள் வந்து காட்டுறதை விட வந்து போட்டு காட்டினா தான் உண்மையாக அதோட அழகு வந்து தெரியும். கூடுதலாக சும்மா இப்படி தூக்கி காட்டக்க தெரியாது. சில உடுப்புகள் வந்து போடக்க அழகா தெரியும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லாம் போட்டுமே காட்டுறேன். ஓகே வாங்க பார்ப்போம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையுமே ஃபுல்லாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க எப்படி இருக்கிற ஃபஸ்ட்டு காட்டுங்க. பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எல்லாமே அடுக்கி வச்சுட்டேன். முன்னுக்கு போய் அந்த சேல் உடுப்பையும் வந்து காட்டுவோம் வாங்க. சரி வாங்க, முன்னுக்கு நின்று காட்டுங்க. இது எல்லாமே வந்து 1500 ரூபாய் எங்களுடைய கடையில வந்து. இது எல்லாமே வந்து 1500 ரூபாய். இது அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் போட்டு கதையும் காட்டுங்க. அது ஃபுல்லாக வந்து 1500 ரூபாய். ஓகே சுவேசன், எங்கே வந்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
மட்டன் மல்லி ஃப்ரை. சேலம் ஆர்ஆர் பிரியாணி.
ஏன் நீங்கள் வந்து நீங்கள் திடீரெண்டு?
அன்றைக்கு வந்து எடுத்து நாங்கள் இங்கே திடீரென்று வந்தாலும் பசிக்கு தான் வந்தாங்க.
ஏன்னா சம்பவமே அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் மல்லாவிலேருந்து பசிக்குதுன்னு இங்கே வந்தாங்களே இல்லையே.
உடுப்படைக்கு வந்தாங்க. அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு
உடுப்படுக்க வந்து நாங்கள் 10:30 பஸ்ஸுக்கு வந்து நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னர் 4:30 ஆகுது. சேலம் மாறாருக்கு சாப்பிட வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு நிற்கிறோம். இங்கால பாருங்க இடத்தை. இதுலெல்லாம் இருந்து ஃபோட்டோ எடுக்கலாம். எப்படி இருக்கண்டாளா பார்த்தீங்களா?
தண்ணி தண்ணி
என்ன சேசன்?
பன்னீர் ஃப்ரை ஒன்று எடுத்தால் நல்லா இருக்கும் போல.
பன்னீர் ஃப்ரையா? அன்றைக்கு தெரியும் தானே எந்த வேலை.
அது நீங்கள் கெடுவில் ஆர்டர் பண்ணது.
அன்றைக்கு வந்து நானும் வந்து சாப்பாடெலாம் ஆர்டர் பண்ணிட்டு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி gulab jamun ice cream, gulab jamun with ice cream order பண்ணி குடிக்கவே இல்லாமல் போயிட்டு என்ன செய்யறேன்னு தெரியாமல் சுவேசன் ஃப்ரை கடைசியாக குடிச்சிட்டு போனது.
அந்த ஐஸ்கிரீம்னு சொல்லுவேன், ரெண்டு பேரும் பங்கு சொல்லுங்க, குடிப்போம்.
நீங்கள் குடிப்பீங்களா? பார்த்து நல்லதா பார்த்துடுங்க என்ன எடுக்க போகிறேன்ட்டு.
விருப்பமான சொல்லுங்கள், நான் கேட்குறேன் அவர்கிட்ட இருக்கான்னு.
எல்லாம் இருக்கும், நாங்கள் பார்ப்போம். இப்போ ஆர்டர் பண்ணினது வந்து நூல் பரோட்டா, ப்ரௌன் கிரேவி, மற்ற சிக்கன் பிரியாணி. இந்தாங்க. இதை காட்டுங்க. சரி,
பன்னீரில் 65 என்ன? பன்னீரில் இருக்கா? பன்னீர் 65 எடுப்போமா இல்லை சிக்கன் 65 எடுப்போமா?
ஏதாவது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் சாப்பிடுவேன்.
பன்னீர் சாப்பிடுவீங்களா?
என்ன சாப்பிடுவேன்.
சிக்கனில் 65. ஆ
ஓகேயா?
ம்
உங்களுக்கு சாப்பாட்டுக்கு எனக்கு பிரியாணிக்கு வந்திருக்கு. இங்கே வந்தாலே வந்து ஒரு டெசர்ட் வந்து தருவாங்க.
ம் அதை சாப்பிடுவாங்க நாங்கள்,
இப்படி ஆ நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுவாங்க நாங்கள்.
அன்னைக்கு சாப்பிடுறீங்களா?
ம்
இன்னைக்கு
கடைசியாக சாப்பிடுவாங்க, அப்போ தான் தவிட்டும்.
நல்லா இருக்கு.
இனிப்பு அதிகம் சாப்பிட்டா தவிட்டும்.
ஆனால் உண்மையிலேயுமே கேசரி வந்து வேறு லெவலில் இருக்குது. அன்றைக்கும் சாப்பிட்னா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்ல நெய் வாசம், சூப்பராக இருக்குது.
இப்படி வீட்டில் நீங்கள் செய்கிறீங்களே? ஆ
சூப்பராக இருக்குது கேசரி, வேறு லெவலில் இருக்குது. ரைத்தா வந்துருக்கு, கிரேவி வந்துருக்கு சிக்கனுக்கு, பிரியாணி.
ம்
சரி சார், என்ன சொல்லி கேட்குறீங்க?
65ன்னு சொல்லியிருக்கு.
சிக்கன் 65 டெசர்ட் இந்த இருக்குது டெசர்ட்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு சொல்லுவோம், அது அவசரப்படாங்க.
அதுதானே அண்டைய மாதிரி அவசரப்படாமல். ஓகே, சாப்பிட்டு சொல்லுவோம். சாப்பாடு வரட்டும்.
ம்
ஓகே, சுபேசனுக்கு பராட்டா வந்துட்டு, நூல் பராட்டா வித் என்னது ப்ரௌன் கிரேவி. என்ன
ம் ம் சாப்பிடுங்களா ஒரு பரோட்டா எடுத்து?
இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா சுபேசன்?
ம்
எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு தான் டெசர்ட் சாப்பிடுவாங்க.
ம்
நான் டெசர்ட்டை சாப்பிட்டுட்டு தான் பிரியாணி சாப்பிட போகிறேன்.
ம்
அவ்வளோ பசி.
ஒரு பரோட்டா எடுத்து சாப்பிடுங்க.
பரோட்டாவா சாப்பிட்டு பார்க்கட்டேன்.
ம் ம்
நூல் பரோட்டா நூல் மாதிரி வருது. இது என்ன எடுக்கிறது?
எடுங்க ஒரு பரோட்டா அப்படியே.
எது?
ம்
சரி
ம் சாப்பிடுங்க.
அது என்ன நூல் மாதிரி பிக்குது.
என்ன நல்லா?
ம் இது நல்லா இருக்கும்.
ம்
சாப்பிடுங்க நீங்கள்.
அப்படியே முழுக்குள்ளையும் எடுத்து வச்சுட்டீங்கண்ணே. இதில்
அதில் நூல் நூலாக எழுபடுது என்ன எடுப்பீங்க?
இந்த எடுத்துட்டேன் பாருங்களேன்.
இந்த இதை எப்படி எடுத்து வைங்க. ம் ம்
இப்படியே சாப்பிடல, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடலாம். அப்படி
ம் நூல் பரோட்டா நூல் மாதிரி இழுபடுது.
அதுக்கு பேர் நூல் பரோட்டா. சாப்பிடுங்க.
நல்ல உரைப்பாக இருக்குது.
அதான் பெப்பர் எல்லாம் போடுவாங்க.
சாப்பிடுங்கள்.
ம்
எப்படி இருக்கு? உடனே உரைப்பு தெரியல, கொஞ்சம் தலை உரைப்பு
பெப்பர் போட்டால் உடனே உரைப்பு தெரியாது.
போக போக தான் தெரியுமா? ம் வேறு இந்த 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 இதெல்லாம் போனாமா? இந்த gravy. Okay, brown gravy, gravy, raita, காலியான கேசரி சட்டி, நல்ல நூல் பரோட்டா. பிரியாணி இப்போதைக்கு வராது போல இருக்கு. ஓகே, சாப்பிடுங்க.
ம்
எனக்கு வந்து பிரியாணி வந்துட்டு நிறைய இல்லை, கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க.
ஆக நிறைய சாப்பிட்டாங்க.
தண்ணி போத்தல
அண்ணா தண்ணி ஒன்று கூழ். ஓகே சேசன், நீங்கள் ஆர்டர் பண்ண சிக்கன் 65 வந்திருக்கு.
ம்
சாப்பிட்டு பார்க்கட்டா சிக்கன் 65?
ம்
சாப்பிட்டுருக்கீங்களா சிக்கன் 65? நான் சாப்பிடல.
அது என்ன இது? இது மாதிரி தான் இருக்குமா?
எது மாதிரி?
ரொஜ்ஜை பொரிச்சா அப்படி இருக்குமா? அப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குங்க?
கொஞ்சம் வித்தியாசமான டைப்.
ஆ
அந்த சேர்வேல். ஓகே, பிரியாணி சாப்பிடுவோம். ரைட்டா, முட்டை, சிக்கன். அந்த என்னென்ன பேசுறாங்க?
ம்
பிரியாணிக்கு ஏலக்காயெல்லாம் கொஞ்சமாக தான் போடுவாங்க. ஆனால் அங்கே வாய்க்க மட்டும் கடிபடும் நடுகணும். ஆ
அது தெரியலை.
இந்த போடுற ஒன்று ரெண்டும் எங்களோட வாய்க்கு தான் கடிபடும்.
ம்
ஓகே, சாப்பிடுவேன் சொல்கிறேன், சாப்பிடுவோம்.
ம் ம்
சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து சாப்பிட்டு முடிஞ்சது பிரியாணி. நான் சாப்பிட்றதுக்கு முன்னும் சாப்பிட்றதுக்கு பின்னும் வந்து டெசர்ட் சாப்பிடுவேன். ஓகே, சுயசன் சாப்பிட முடிஞ்சது. கூட வந்து சாப்பிடலாம் போயிட்டு பார்சல் கட்டி கொண்டு போவோம் போயிட்டேன். ஓகே, சாப்பிட்டு வழி விடுவேன்.
இப்போ பஸ் வரணுன்னா சரியாக இருக்கும்.
டவுனுக்கு போயிட்டு தான் போகணும்.
ம்
ஓகே, பைனாப்பிள் கேசரி. ஓகே, முன்னுக்கு சேல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வந்திருக்கிற ஐட்டத்தை காட்டுங்க சொல்லி உங்களோட கடையில் வந்திருக்கிறத பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து சல்வார் ஐட்டம், இப்படி ஒரு டிசைன், அதில் கலர், இப்படி ஒரு டிசைன், இதுலேயே வந்து கலர், இது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டுவேன். ஒரு போட்டால் தான் அந்த வடிவு தெரியும். இப்படி ஒரு டிசைன், அதுலேயே வந்து இப்படி ஒரு பர்பிள் கலர், இப்படி ஒரு கலர், மற்றது இப்படி ஒரு டாப், மற்றது இப்படி, அதுலேயே வந்து கலர், இப்படி இப்படி, மற்ற வந்து மாடல் கவுனுகள். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். என்ன சொல்றேன், முதல்ல வந்து மாடல் கவுன் காட்டுறேன். மாடல் கவுனில் வந்து இப்படி ஒரு டிசைன் வந்திருக்கு.
மாடல் கவுன்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பினஃபோ மாடல் இப்படி ஒரு டிசைன் வந்திருக்கு. ஓகே, இதை வந்து நான் போட்டு காட்டுறேன். இதுலையுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ வந்து நான் இதை போட்டுட்டு வரேன். என்ன ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அந்த மாடல் ஃப்ராக் வந்து ஃப்ரீ சைஸ் என்று சொல்லலாது. ஓகே, இதான் அந்த கவுன் பாருங்க, போட எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி முன்னுக்கு ஒரு பொக்கெட், அதுல ஒரு டிசைன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து டிஷர்ட் மாடல், உங்களுக்கு வந்து டிஷர்ட் மாரி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுலையுமே வந்து கலர்ஸ் இருக்குது பாருங்க எப்படி இருக்குது. ஓகே, எல்லாமே வந்து மாடலா இருக்கு. இதுல வந்து கலர் இருக்குது. என்னென்ன கலர்னு சொல்லி பார்ப்போம். இந்த கலர் இருக்குது, இந்த கலர் இருக்கு, இந்த கலர் இருக்கு, இந்த கலர் இருக்கு, இந்த கலர் இருக்கு, நான் போட்டிருக்க கலர் இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுன். இதுலயுமே வந்து பாருங்க, இந்த பிளாக் கலர் கவுன், அதுக்கு வந்து நல்ல கோட் ஒன்று வரும் பிளாக் கலர்ல. ஓகே, இதை வந்து நான் போட்டு காட்டுறேன். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் கவுன். இப்படி ஒரு கோட் ஒன்று வரும். இதை வந்து உங்களுக்கு கட்ட விருப்பம் பண்ணாலும் கட்டலாம். ஓகே, கையை பாருங்க அப்படி அழகா இருக்குண்டு. முதல் கை பிளவுஸ் வந்து இது கவுன் வந்து இப்படி இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு. பின்னுக்கு வந்து கவுன்ல வந்து ஸ்மோக்கிங் ஃபுல்லா, பின்னுக்கு ஸ்மோக்கிங், முன்னுக்கு இப்படி மூணு பட்டன், நல்லா அழகா இருக்கு. கழுத்து எல்லாமே இப்படி வந்து கட்டுறது. ஓகே, பாத்தீங்களா? இதுல வந்து என்ன ஒரு மாடல் இருக்கு. இதுல வந்து இந்த கலர், இதுல வந்து ரெண்டு தான் இருந்து நல்லா அழகா இருந்தது. ரெண்டையுமே வந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே, பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குண்டு? போட்டு ஒன்று எடுத்து. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கவுன், இதுக்கு வந்து பெல்ட் வரும். ஓகே, இதை வந்து நான் போட்டுட்டு வாரேன் பாருங்க. ஓகே, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கவுன், இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பெல்ட் வரும், அப்படியே பின்னுக்கு இப்படி வரும். பாத்தீங்களா? இதுல வந்து மூணு பட்டன், இதுல வந்து நல்லா ஒர்க் பண்ணின பெல்ட் கவுன் வந்து இப்படி வரும். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? இதுலயுமே வந்து கலர்ஸ் இருக்குது. கலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நாலு நான் போட்டிருக்கிறது உண்டு, இந்த கலர் உண்டு, இப்படி கலர் உண்டு, இப்படி கலர் உண்டு இருக்கு. ஓகே, பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. தேவையானாக்கள் பார்த்துட்டு நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னா கட்டாயம் நாங்க வந்து அனுப்பி விடுவோம். என்ன சைஸ்ன்னு சொன்னீங்கன்னு சொன்னோம். ஓகே, வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இப்படி ஒரு கவுன், இதுல என்ன கலர் போடலாம், என்ன கலர் போடலாம், பச்சை கலர் எடுப்போம்.
Okay, model gown, model 4. இதுலேயுமே வந்து 3 கலர் இருக்கு. இதை வந்து நான் போட்டு காட்டுறேன். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கவுன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஷோர்ட் மாடல் கவுன். இதுக்கு வந்து சில பேர் வந்து இப்போ ஷோர்ட்டாக போட விரும்பாதாக்கள் வந்து நீங்கள் வந்து லெக் ஜீன்ஸ் போட்டு போடலாம், ஜீன்ஸ் போட்டும் போடலாம். இதுதான் கவுன். இதுலேயுமே வந்து 3 கலர் தான் வந்தது. இப்படி முன்னுக்கு வந்து இப்படி இருக்கும். நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சுருக்கி கட்டிக்கொள்ளலாம். அந்த இப்படி. ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமான கலர், நல்ல லேஸில் கலர் பாக்கெட் எல்லாம் வந்துருக்கு. முன்னுக்கு ஃபுல்லாக பட்டன். இது கூடுதலாக வந்து மாடலாக போடுறாக்கள் வந்து இப்படி வந்து போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு பின்னுக்கு. ஓகே, இதில் வந்து 3 கலர். இது உண்டு, இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு. ஓகே, இவ்வளோ கலருமே இருக்குது. தேவையானாக்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்க. இல்லாட்டி நேரடியாக வந்து வாங்குறேன்டாலும் சரி. ஓகே ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சல்வார், அதாவது இந்த டாப் காலும் டொப்பும் வரும், அதாவது வந்து பேண்ட்டும் டொப்பும் வரும். இந்த டாப் ஐட்டம் இருக்குது. இதுலேயும் வந்து 2 டிசைன், ஒன்று வந்து டிசைன் போட்டது, ஒன்று வந்து டிசைன் போட்டது, ஒன்று வந்து சும்மா நார்மல். இதை வந்து நான் உங்களுக்கு கொண்டு போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த டாப் அண்ட் பேண்ட். பாருங்க, இது வந்து பேண்ட், இது வந்து டாப். இது வந்து மீடியம், லார்ஜ் XL, double XL வரைக்குமே இருக்குது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்தீங்களா, இது வந்து எல்லாம் மாடல். இது வந்து மீடியம் சைஸ் தான். ஆனால் ஏன்னா கொஞ்சம் சிலது வந்து கட்டிங் பெருசாக வரும், சிலது வந்து கட்டிங் சின்ன வரும். இது கொஞ்சம் மடிச்சிட்டு போட நல்லா இருக்கும். இது பாத்தீங்களா, இதே மாதிரி தான் இதுவும். இது வந்து முன்னுக்கு ஒர்க் வச்சது இங்க. ஓகே ஓகே, இதுலேயுமே இவ்வளவு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து நாங்கள் உங்களுக்கு டாப் ஐட்டம், அதாவது வந்து 3 பீஸ் சல்வார் ஐட்டம் வந்து நான் போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இதை போட்டு காட்டுறேன். ஓகே, இந்த கலரை பார்த்தீங்களா, கலரே வந்து செம்ம கலர். இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல கண்ணுக்கு குத்துற கலர், வேண்டாம் எறிஞ்ச கலர் எல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா trending ஆ போய் கொண்டு இருக்குது கலர். ஓகே, இது வந்து மீடியம் சைஸ் பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கும். இதுக்கு வந்து தந்திருக்கிற காலுமே வந்து நல்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்திருக்கிற ஷோல் காலண்ட கலருமே வந்து நல்ல வேற லெவல் கலர்ல வந்திருக்கு. ரெண்டுக்குமே வந்து அவ்வளவு மேட்சிங்கான கலர்ல வந்து வந்திருக்குது. இது எல்லாமே போட்டு சும்மா போட்டோ போட்டா வேற லெவல்ல இருக்கும், வீடியோ போட்டா. ஓகே, இதை வந்து நான் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த ஷல்வார். பாருங்க, போட்டுட்டு வந்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு காலத்தில் போடவே மாட்டோம்ன்ற இந்த கலர் தூக்கி எறிஞ்ச கலர்கள் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் trending ஆக போய் கொண்டிருக்கு. இது மற்ற வந்து ஒரு பச்சை கலர், இதே மாதிரி ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு மஞ்சள் கலர் எல்லாமே வந்து நல்லா அழகாக இருக்கும். பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மஞ்சள் கலருக்கு வந்து இந்த கால், இந்த நீல கலர் கால் தான் வேறு லெவலில் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஷோல் எல்லாம் ஷோலில் வந்து கொஞ்சம் தொங்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு கலர் செட் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது உண்டு, ப்ளூ கலர் உண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலரில் வந்து கால் வரும், ப்ளூ கலரில் வந்து இந்த மேல் டாப் வரும். பார்த்தீங்களா? இது இதே டிசைன் தான், கலர் வேறு. ஓகே, இப்போ நான் வந்து அடுத்த டொப்பை வந்து போட்டு காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி ஒரு மாடல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அடுத்த சல்வார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கால் மேல் டாப் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வரும், ஒரே கலர்ல வரும். கீழே வந்து இதுக்குமே வந்து ஒர்க், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலுக்குமே வந்து ஒர்க், கைக்கு ஒர்க், ஷோல் வந்து இப்படி வரும். பார்த்தீங்களா? வந்து இப்படிதான் வரும். இதுன்ற டிசைன் இது பாருங்க. போல அந்த கிட்ட வந்து மெட்டீரியலை காட்டுங்க, மெட்டீரியலை பாருங்க, நல்லா அழகா இருக்குன்னு. ஓகே, இதுலேயுமே வந்து கலர் செட் எடுத்து நாங்கள் என்னென்ன கலர்ன்னு சொன்னால் மற்ற வந்து இந்த கலர் செட்டுமே நல்ல கலர்லாம் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் எல்லாமே. ஓகே ஓகே, அடுத்த வந்து இந்த செட் இதை வந்து நான் போட்டு காட்டுறேன். ஓகே, இதே மாதிரி வந்து இது இந்த கலர் இருக்கு. இதுலேயுமே வந்து மீடியம், லார்ஜ், XL, 2XL வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து நான் இதை போட்டு காட்டுறேன், சரியா? ஓகே, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். இதுலேயும் வந்து மூன்று கலர் வந்திருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்பிள், நீலம், மற்ற வந்து இந்த மஜந்தா கலர் வந்து பாருங்க இப்படி இருக்கண்டு. இது வந்து வி கழுத்து, இந்த கையில வந்து இப்படி டிசைன் வருது. இதே மாதிரியே வந்து இந்த டொப்பு கீழேயும் வருது இந்த டிசைன், அதே மாதிரி காலில் வருது. பாத்தீங்களா? இதுவும் வந்து மூன்றுமே வந்து ஒரே கலர்ல வருது. ஓகே, பாத்தீங்களா? ஷோல் வந்து இப்படி வரும். ஓகே, இதுலேயும் வந்து மூன்று கலர் இருக்கு. ஓகே, அடுத்த வந்து நான் போட்டு காட்டுறேன். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர், இந்த பச்சை. ஓகே, இதுல மூன்று கலர் தான் இது.
இதில் மூணு கலர் காட்டுனீங்களா?
இப்போ நான் போட்டிருக்கிறது உண்டு, இந்த பர்பிள் கலர் உண்டு,
ம் ம்.
இந்த நீல கலர் உண்டு. ஓகே, இப்போ வந்து நான் பச்சை கலரை போட்டு வரேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்தது வந்து இதுதான் என்னன்னு சொல்றது, இதுதான் சல்வார். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கான்னு. இந்த கலரையும் தான் சொன்னேன், அந்த கலர்லாம் முந்தி போட மாட்டேன். ஆனால் இப்போ எல்லாமே வந்து நல்ல அழகான கலர் பாருங்க. இதெல்லாம் வந்து ஃபோட்டோவுக்கு வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்காண்டு. இதுவும் வந்துமே வந்து ஷோல் கால் எல்லாமே வந்து ஒரே கலர்ல வரும். டாப் பார்த்தீங்களா, இது வந்து ஷோல் வந்து கொஞ்சம் பெரிய அகல ஷோல், நீட்டு ஷோல், கீழே வந்து கொஞ்சம். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. முன் டிசைன் கிட்ட வந்து இருக்கு. அந்த மெட்டீரியலை காட்டுங்க. பாத்தீங்களா, இதுவுமே வந்து நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது இதை போட்டு காட்டுறேன். என்ன நீல கலர் மேல வந்து பட்டர் கலர், இதுக்கு வந்து நீல கலர் வந்து கால் ஷோல் வரும். ஓகே, பாத்தீங்களா, இது நல்ல அழகா இருக்கு. ஓகே, நான் இதுதான் டாப் பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பட்டர் கலர், கீழே வந்து இந்த நீல கலர், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நீளத்திலேயே வந்து ஷோல் வருது. ஷோலுமே வந்து நல்ல கிராண்டான ஷோல். எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, எப்படி இருக்கு? எல்லா கலருமே நல்ல கலர். அப்படியே கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க சேஷன் ஷோல் மெட்டீரியல். அதோட வந்து கீழே வந்து இவ்வளோ பெரிய போர்டர் வரும். அதே மாதிரி காலுக்குமே வந்து போர்டர் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஷோல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. சில உடுப்புகள் நான் சொன்ன மாதிரி அதை போட போடத்தான் போடக்க வந்து அதோட டிசைனும் சரி அதோட அழகுமே வந்து தெரியும். ஓகே ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஐட்டம், இந்த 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 ஷல்வார்ல வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்கு. இந்த பர்பிள் அண்ட் இந்த மஜந்தா கலர். இதில் வந்து இது ரெண்டையுமே நான் போட்டு காட்டுறேன். ஏன்னு சொன்னால் நல்ல அழகான பஞ்சாபி, இதை வந்து நான் போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த ஷல்வார். பாருங்க எவ்வளோ அழகா இருக்காண்டு. இதுக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் கூட, இங்க இருந்து இவிட மட்டும் ஒர்க். கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவுமே வந்து ஒர்க் கூட, மற்ற காலில் ஒர்க், ஷோல் இப்படி வரும். நல்ல கலர், நல்ல மாதிரி வந்து நல்லா அழகா இருக்குது. கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் ஷோர்ட்டா வருது, இது மீடியம் சைஸ், நல்லா இருக்கு, நல்லா அழகா இருக்குது. ஓகே, இதை வந்து நாங்க இப்படியா போடலாம், நல்லா இருக்கு முஸ்லீம் ஆக்கள் மாதிரி.
நீங்கள் நிற்கிற உடுப்பு.
ஓகே, பாத்தீங்களா எப்படி இருக்காண்டு? ஓகே, இதுலயும் வந்து இன்னொரு கலர் இருக்கு, அதையும் வந்து நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தது இந்த கலர் தான். கலரை பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி, இதுவுமே நல்ல அழகா இருக்குது. ஓகே, இவ்வளவு தான். மற்ற வந்து இன்னும் 2-3 ஐட்டம் வந்து இருக்குது. அதை ஒரு கடோல்ல காட்டிடுவாங்க சார் அந்த சட்டையை.
இந்த கவுன் காட்டையில் இல்லை நாங்கள். இந்த இப்படி ஒரு கவுன் ஒன்று வந்திருக்குது, உங்களுக்கு கோட் மாடல். அதே மாதிரி இந்த சல்வார் ஒன்று வந்திருக்கு, இது காட்டினாங்க. மற்ற எப்படி இதே மாதிரி கவுன் இதுலேயும் வந்து மூன்று வந்திருக்கு. ஓகே, இவ்வளோ சல்வார் ஐட்டம் வந்திருக்குது. வேணுமானாக்கள் பாருங்க, இந்த இதில் ஃபுல்லாகவே கிடக்கு. சைஸ் எல்லாத்துலேயுமே வந்து சைஸ் இருக்குது. மீடியம், லார்ஜ், எக்ஸல், சில வந்து 2XL வரைக்குமே வந்து சைஸ் இருக்குது. தேவையானாக்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நான் உடுப்பெல்லாம் நான் இதை வந்து இப்போ மாற்றிட்டு வாரேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ வந்து நாங்கள் எங்களோட கடையில் எடுத்துருக்கிற உடுப்பு பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து இன்னொரு விஷயம் காட்டணும்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே தீபாவளிக்காக வந்தது. இன்னொரு விஷயம், நாங்கள் ஆரி ஒர்க் செஞ்ச ப்ளவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி டிசைன் எல்லாம் கை பின் கழுத்து தூக்கணம் எல்லாம் வச்சு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கண்டி. அப்படியே முன் கழுத்து எல்லாமே வந்து நாங்கள் தச்சு முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து கப் வச்சு தான் தச்சிருக்கிறோம். ஓகே ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுமே வந்து தீபாவளிக்காக வந்த உடுப்பு. தீபாவளிக்கு வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறாக்கள் எங்களோட இடத்துல இருக்கிறாக்களும் சொல்லி வந்து வாங்க. மற்ற வந்து ஆர்டர் போட்டாலுமே வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விடும். உங்களுக்கு வந்து ஒரு 3-4 நாளில் வந்துடும் உடுப்பு எல்லாமே வந்து. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே செய்து முடிஞ்சு இனி தீபாவளிக்கான வேலையில் மட்டும்தான். தேவையானாக்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சித்தி. பாய்.